சேதுவும் தமிழும் மறுவீடு போகிறதுக்கு கிளம்புறாங்க. மாமனார் வீட்டில் போய் ஒரேடியாக செட்டில் ஆயிடக்கூடாது, போயிட்டோமா ஒரே நாளில் வந்துடும்னு பாட்டி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. 5 நாள் 6 நாள் தங்குற வேலைலாம் இருக்கவே கூடாது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அம்மா வீட்டுக்கு போகிறதுனாலே சந்தோஷம் தானே, போய் ஒரு 5 நாள் இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ஒரு நாள் தான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அவங்க சேதுவோட அப்பா சொல்லுவாங்க, அவன் 2 நாள் தான் இருக்க சொன்னான், நான் தான் இருந்துட்டு வர சொன்னேம்மா, நீ சந்தோஷமாக அனுப்பிவிடுமா அப்படின்னதும், சரி பிடிக்கலின்னா அவனே வந்துட போகிறான், போய் சந்தோஷமாக இருந்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக எல்லோரும் வாழ்த்தி அனுப்புவாங்க. சேதுவோட மாமா வந்து வெளியில் வந்து ஜாலியாக 2 பேரும் போயிட்டு வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி வண்டியில் அனுப்பி விட்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக வீட்டை விட்டு கிளம்புறாங்க. தமிழும் சேதுவோட மாமாவுக்கெல்லாம் டாட்டா காமிச்சிட்டு கிளம்புறாங்க. ரோட்டில் பேசிக்கிட்டே போகிறாங்க. நம்ம இப்படி வந்தால் தான் நிறைய இதை பார்த்துட்டே போக முடியும், ஜாலியாக இருக்கும் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வந்துட்டுருக்குறாங்க. அப்போ வந்து தமிழோட அப்பா வந்து ஃப்ளக்ஸ் போர்டெலாம் அடித்து என் செல்ல மருமகனே ராஜா இது சேது அப்படின்லாம் சொல்லி ஃப்ளக்ஸ் போர்டெலாம் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழோட தங்கச்சி மாமா வந்துட்டாங்க அப்படின்னது வேகமாக பட்டா செட்டு வந்து அவங்க அப்பா போட்டு விடுறாரு. வாங்க மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி தமிழோட அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளைய வேகமாக அணைச்சி வாங்க மாப்பிள்ளைன்னு சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே கூப்பிடுறாரு. தமிழோட அம்மா வந்து என் சங்கம் பொண்ணு மயில் அப்படின்னு சொல்லி பொண்ணை வந்து கொஞ்சிட்டு ஆரத்தி எடுக்கிறாங்க. சேதுவும் இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. 2 பேரையும் சந்தோஷமாக வீட்டுக்கு வரவழைக்கிறாங்க. எப்படி இருந்த தமிழ் அப்படின்னா, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேம்மா அப்படின்லாம் சொல்கிறாங்க. என் பொண்ணு சந்தோஷமாக இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தமிழோட அப்பாவும் சொல்கிறாரு. அவங்களுக்கு வந்து வரவேற்கிறதுக்காக ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிடுறாங்க. அப்போ சேரெல்லாம் எடுத்து போடுறாரு தமிழோட அப்பா சந்தோஷமாக. மாப்பிள்ளை ரொம்ப கம்பீரமாக நிமிர்ந்து உட்காருங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரிங்க மாமா அப்படின்னு சேது சொல்கிறாரு. மாப்பிள்ளைக்கு கலர் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னதும் தமிழோட தங்கச்சி கலர் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த குண்டு சோடா அப்படிங்கிறதுனால சேதுக்கு வந்து குடிக்க தெரியல. இதை இப்படி தான் மாப்பிள்ளை குடிக்கணும், இங்கெல்லாம் இப்படி தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி சேதுவோட மாமனார் வந்து சொல்லித்தராரு. உடனே சேது சொல்கிறாரு, இதெல்லாம் நான் முன்ன பின்ன குடித்ததில்லை மாமா, அதாங்க மாமா அப்படின்னதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பா, இதை இப்படி தாங்க மாப்பிள்ளை குடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. அடுப்பங்கரையில் போய் தமிழ் வேகமாக அம்மாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்ன தமிழ் அப்படின்னா, நான் சந்தோஷத்தில் தான்மா அழுகிறேன், அங்கே எல்லாம் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், நீ ஊருக்கு போகிறதுக்குள்ள உனக்கு எல்லா சமையலும் நான் கற்றுக் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி தமிழோட அம்மா சொல்கிறாங்க. உடனே தமிழ் வந்து சரிங்கம்மா அப்படின்னதும் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி தாங்க ப்ரமோ போட்டிருக்கிறாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை உடனுக்குடன் நீங்கள் அடுத்த வீடியோ சீரியல் பார்க்கணுன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் கொடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப நன்றிங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.